நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சொல்ல போகிற ஆன்மீக தகவல்கள் என்னென்னா, இந்த கோவிலுக்கு போனால் நம் தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோவில் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் அனுபவிக்கும் நன்மை தீமைகளை கர்மா என்றும் தலைவிதி என்றும் சொல்கிறோம். தலைவிதியை மாற்ற முடியாது, அனுபவித்து தான் ஆக வேண்டும் என சிலர் சொல்வது உண்டு. ஆனால் கடவுள் நினைத்தால் தலைவிதியை மாற்றி எழுத முடியும் என ஆன்மீக ஆன்றோர்கள் சொல்கின்றனர். அப்படி இந்தியாவில் உள்ள ஒரு கோவிலுக்கு சென்றால் நம்முடைய தலைவிதி மாற்றி எழுதப்படும் என சொல்லப்படுது. அந்த அற்புத கோவில் பற்றி தான் நம்ம இந்த தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய முந்தைய பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றால் போல இந்த பிறவியும் இதில் நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்களும் அமைவதாக சொல்லப்படுது. தற்போது நாம் வாழும் வாழ்க்கையில் நிகழ்வுகள் அனைத்தும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று என நம்முடைய சமயம் சொல்கிறது. ஆனால் இந்த வாழ்க்கையில் சில அத்தியாயங்களை கடவுள் நினைத்தால் மாற்றி எழுத முடியும் என்று சொல்லப்படுது. வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்கள், தோல்விகள் ஏற்படும் போது நெருக்கடியான சூழலில் ஒரு கட்டத்திற்கு மேல் அவற்றை தாங்க முடியாத போது கடவுள் நினைத்தாதான் நம்மை காப்பாற்ற முடியும் என நினைக்க துவங்குகிறோம். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயம் நிகழ்த்தி நம்மை இந்த துன்ப நிலையிலிருந்து விடுவித்து ஆசி வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். இதனால் மனம் சோர்வாக உணரும் போது கோவிலுக்கு செல்கிறோம். அப்படி நாம் செல்லும் போது இந்தியாவில் உள்ள ஒரு கோவிலுக்கு சென்றால் நம்முடைய தலைவிதி மாற்றி எழுதப்படும் என்றால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி ஒரு அதிசய கோவில் தான் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் அமைந்துள்ள Trimbakeshwar கோவில். சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக இருக்கும் இக்கோவிலில் சிவபெருமான் 3 முகங்களுடன் காட்சி தருகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் முகங்களும் ஒரே லிங்கத்தில் இருப்பதை போன்ற லிங்க வடிவமாக சிவபெருமான் காட்சி தரும் இடம் இது. பிரபஞ்ச சக்திகளின் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுது. படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்களுக்கு உள்ள தெய்வங்கள் ஒன்றாக அமைந்த இடம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் நம்மளுடைய தலைவிதி எவ்வளவு மோசமாக இருந்தாலும் மாற்றி எழுதப்படும் என சொல்லப்படுது. இந்த கோவிலுக்குள் குஷவர்த்குண்ட் என்ற தீர்த்தம் உள்ளது. இது கோதாவரியிலிருந்து உருவானது என சொல்லப்படுது. அதனால் இதை தென்கத்து கங்கை என்றும் அழைக்கப்படுது. இங்கு காலசர்ம தோஷ பூஜை செய்து வழிபட்டால் நவகிரகங்களில் எந்த கிரகத்தால் பாதிப்பு இருந்தாலும் அது நீங்கிவிடும் என சொல்லப்படுது. இந்த கோவிலில் நடைபெறும் மற்றொரு பிரபலமான பூஜை நாராயண நக்பலி பூஜை. துர்மரணம் அடைந்த குடும்ப உறுப்பினர்களின் ஆன்மாக்கள் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காக செய்யப்படும் பூஜை. இக்கோவிலில் உள்ள மூலவர் லிங்கம் எப்போதும் தண்ணீருக்குள்ள அடியிலே உள்ளது. அந்த அளவிற்கு கருவறையில் தண்ணீர் ஊற்றெடுத்து கொண்டே இருக்கும்.
இந்த நீரூற்று பெருகி வருவது முப்பெரும் தேவர்களின் பேராற்றலை குறிப்பதாக நம்பப்படுது. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோவிலில் குளமான கோதாவரி ஆற்றில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் நீங்க மோட்சத்தை அடைய முடியும் என சொல்லப்படுது. அவர்கள் பிறப்பு இறப்பு சூழ்ச்சியிலிருந்து விடுபடுவார்கள் என்றும் சொல்லப்படுது.